theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் இரண்டு, அத்தியாயம் எழுபது. முதல் ஆணை. தான் இடும் ஆணைகளை பின்பற்றி நடப்பதானால் அவன் ஆசையை நிறைவேற்றி தமிழகம் செல்ல வழி சொல்வதாக அலிமா கூறிய உறுதிமொழியின் விளைவாக அவள் கையிலடித்து சத்தியம் செய்த இளஞ்செழியன் அவளிட்ட முதல் ஆணையை கேட்டதுமே திடுக்கிட்டு போய் பெரிதும் சங்கடத்துக்கு உள்ளானதல்லாமல் அவளுடைய மற்ற ஆணைகளும் அப்படித்தான் இருக்குமோ என்ற சந்தேகத்தால் பெரிதும் கலங்கினான். என்னை மணந்து கொள்வதாக இலியாசுவுக்கு உறுதி கூறுங்கள் என்று தான் ஆணையிட்டதுமே அந்த தமிழக வீரன் முகத்தில் ஏற்பட்ட திகிலுடன் குழப்பத்தையும் கண்ட அலிமா மிக இன்பமாக கேலி நகை புரிந்தாள். அவள் உதிரவிட்ட அந்த சிரிப்பு அவன் உள்ளத்தே திகிலுடன் கலந்து கொழுந்துவிட்ட கோபாக்னியையும் கிளறிவிடவே, இதில் சிரிப்புக்கு இடமில்லை அலிமா, வெறுப்புக்குத்தான் இடம் இருக்கிறது என்று கூறினான் இளஞ்செழியன். சொற்களில் கடுகடுப்பு துள்ளி விளையாட. இலியாசுவின் வளர்ப்பு மகளை மணப்பதில் அத்தனை வெறுப்பா உங்களுக்கு என்று கேட்ட அலிமா மீண்டும் நகைத்தாள். உன் சிரிப்பு எனக்கு வேப்பங்காயாக இருக்கிறது என்று பதிலுரைத்த இளஞ்செழியன் அவளை விட்டு இரண்டடி விலகி நடந்தான். அவள் மட்டும் நின்ற இடத்தை விட்டு விலகாமலேயே தலையை மட்டும் திருப்பி தன் அழகிய விழிகளால் அவனை நோக்கிவிட்டு கேட்டாள், வேப்பங்காயா? அது என்ன என்று. அது ஒரு மரத்தின் காய், கசக்கும். என் சிரிப்பு கசக்கிறதா உங்களுக்கு? சந்தேகம் என்ன? உன் சிரிப்பு, உன் ஆணை எல்லாமே அசந்தர்ப்பம். அசந்தர்ப்பமாய் இருப்பது ருசிப்பது கஷ்டம். நான் ஈச்சம் பழம் போல் இனிப்பவள் என்று என் வளர்ப்பு தந்தை சொல்வார். இந்த சாம்பிராணி நாட்டில் எத்தனையோ வீரர்கள் என்னை அப்படித்தான் நினைக்கிறார்கள். ஈச்சம்பழத்தை விட இனிப்பானது இந்த பாலைவனத்தில் என்ன இருக்கும் என்று அலுத்து கொண்டான் இளஞ்செழியன். ஓஹோ, ஈச்சம்பழத்தை விட அதிகம் இனிக்கும் பழங்கள் தமிழகத்தில் உண்டு போல் இருக்கிறது என்று ஏதோ சந்தேகம் கேட்பவள் போல் கேட்டு இளஞ்செழியனை சில வினாடிகள் உற்று நோக்கினாள் அலிமா. பிறகு மஞ்சத்தை அணுகி அதன் முகப்பில் தாராளமாக உட்கார்ந்து கொண்டாள். எழிலெல்லாம் எழுந்து நோக்க மஞ்சத்தில் அமர்ந்த அந்த அரபு மங்கையை சில வினாடிகள் பார்த்து கொண்டு மௌனமாக நின்ற இளஞ்செழியன் கடைசியில், ஆமாம், தமிழகத்தில் இனிக்கும் பழங்கள் உண்டு. ஏன், தமிழகத்தை பற்றி நினைத்தாலும் பேசினாலும் கூட இனிக்கும் என்றான். அவன் தமிழகத்தை பற்றி நாட்டுப்பற்றுடன் பேசிய பேச்சுகளை புறக்கணித்த அலிமா பேச்சின் முதற்பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு, தமிழகத்தில் பல பல இனிய பழங்களை நீங்கள் ருசி பார்த்திருப்பீர்கள். அதனால்தான் இந்த ஈச்சம்பழத்தின் ஆணையை நிறைவேற்ற மறுக்கின்றீர்கள்.
காரணம் புரிகிறது என்று கூறி விஷமமாக புன்முறுவல் செய்தாள். இளஞ்செழியனுக்கு அப்பொழுதிருந்த மனோநிலைக்கும் நகைச்சுவைக்கும் தூரம் பெரிதும் இருந்ததால் அவன் முகத்தில் கவலைக்குறியே அதிகமாக படர்ந்து நின்றது. உள்ளத்தில் ஓடிய எண்ணங்களை இலியாசுவின் வளர்ப்பு மகளுக்கு தெளிவாக்கவும் அவள் ஆணையை நிறைவேற்றுவது அவ்வளவு எளிதல்ல என்பதை புரிய வைக்கவும் மஞ்சத்தை அணுகி அவன் எதிரே நின்ற இளஞ்செழியன் நிதானமும் உறுதியும் நிறைந்த குரலில் சொன்னான், ஹலீமா, என் கதையை முழுவதும் சொல்ல இப்பொழுது அவகாசம் இல்லை, அதற்கு தேவையும் இல்லை. இதை திட்டமாக தெரிந்து கொள். என் இதயத்தில் இப்பொழுது தமிழகத்தின் நலன் ஒன்றை தவிர வேறு எதற்கும் இடமில்லை. எங்கள் நாட்டில் அநீதிகள் பல நிகழ்ந்துவிட்டன. மாற்றார் ஆதிக்கம் அங்கு நிலைப்பதற்கும் மார்க்கம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்துக்கு தலைகளை மாட்ட புகாரின் யவனர்கள் திட்டங்களை உருவாக்கி வருகிறார்கள். அந்த திட்டங்கள் உருவாக்கி பயனும் அளிக்க உதவி செய்யும் புல்லுருவிகளும் நாட்டில் ஏற்பட்டிருக்கிறார்கள். இத்தனை நாள் மாபெரும் தமிழ் மன்னர்கள் தங்கள் இரத்தத்தை ஊற்றி வளர்த்த தமிழ் சுதந்திர பயிர் சாகாதிருக்க களை எடுக்க வேண்டும். தமிழர்கள் கைகள் அந்த பணியில் திடப்படுத்தப்பட வேண்டும். அவற்றை வலுப்படுத்த நான் தமிழகம் செல்ல வேண்டும். அந்த பணி முடியும் வரையில் காதலுக்கோ திருமணத்துக்கோ இடமில்லை. அவன் பேசுவதில் சற்றும் குறுக்கிடாமலே கேட்டுக்கொண்டிருந்த அலிமா கடைசியில் வினவினாள், அதற்கு பிறகு? இளஞ்செழியன் அவள் கண்களை பார்க்க முடியாமல் தரையில் தாழ்த்தி கொண்டான். அதற்கு பிறகும் முடியாது அலிமா என்றும் முணுமுணுத்தான் அவள் காதில் மெல்ல விழும்படியாக. அப்படியானால் உங்கள் இதயத்தை சிலர் ஏற்கனவே பிடித்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா என்று அலிமா வினவினாள். சிலர் என்பது தமிழகத்தில் இல்லை அலிமா. அந்த புறம் வைத்து மறைவு கட்டி பல பெண்களை உள்ளடைப்பது என்பதெல்லாம் தமிழர் பழக்கமல்ல. அரசர்களைத் தவிர மற்றவர்கள் ஒருத்திக்கு மேல் இரண்டாம் அவளை மணப்பதும் கிடையாது. அப்படி ஏதாவது இருந்தால் அது அபூர்வம் என்றான் இளஞ்செழியன். இங்கு அது சகஜம் என்றாள் அலிமா. இலியாசுவின் கேளிக்கை மண்டபத்தை பார்த்ததுமே புரிந்து கொண்டேன். அந்தந்த நாட்டில் இருக்கும்போது அந்தந்த நாட்டு பழக்கத்தை தானே பின்பற்ற வேண்டும். பழக்கத்தை மாற்றிக்கொள்வது அவ்வளவு எளிதல்ல. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்று எங்கள் நாட்டில் ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழி உண்மைதான், சந்தேகமே இல்லை. ஒப்புக்கொள்கிறாயா? ஒப்புக்கொள்கிறேன். ஏன் தெரியுமா?
ஏன்? உங்கள் தொட்டில் பழக்கத்தை நாளை காலையில் நீங்கள் கடைபிடித்தால் நாளை மாலைக்குள் சுடுகாட்டுக்கு போய்விடலாம். இந்த வார்த்தைகளை சற்று அழுத்தியே சொன்ன அலிமா இளஞ்செழியனின் கைகளை பிடித்து மஞ்சத்தில் அவனை உட்கார வைத்துவிட்டு தான் எழுந்து தரையில் நின்று கொண்டாள். பிறகு அவன் மீது ஒரு வினாடி தன் அழகிய விழிகளை ஓட்டினாள். கடைசியாக கூறினாள், விழிகளை அவன் மீதிருந்து அகற்றாமலேயே, என் கண்களை பாருங்கள் என்று. இளஞ்செழியன் அவள் கண்களை நன்றாக ஏறெடுத்து பார்த்துவிட்டு, பார்த்தேன் அலிமா என்றான். கண்கள் மனத்தின் வாயில்கள் என்று இந்த நாட்டில் சொல்வார்கள் என்றாள் அலிமா. உண்மைதான் அலிமா. வஞ்சக கண்களாயிவை? நன்றாக உற்று பார்த்து சொல்லுங்கள். இல்லை அலிமா, இல்லை. நிர்மலமான கண்கள், அவற்றில் வஞ்சகம் சிறிதும் இல்லை. இதை கேட்டதால் சற்று பெருமூச்சு எறிந்துவிட்டு, உங்கள் சொற்கள் என் இதயத்தில் அமுதம் போல் பாய்கின்றன. வீரரே, உங்களை நன்றாக நான் புரிந்து கொண்டு விட்டேன். உங்கள் இதயத்தை வேறொரு பெண் பிடித்து கொண்டிருக்கிறாள். ஆகையால் தான் குழம்பி குழம்பி ஏதேதோ பேசுகிறீர்கள். ஆனால் அச்சப்படாதீர்கள். நான் எப்படியும் உங்களை காப்பாற்றி தமிழகம் செல்ல ஏற்பாடு செய்கிறேன். ஆனால் நீங்கள் என்னை மணந்தாலும் மணக்காவிட்டாலும் மணப்பதாக நாளை இலியாசுவிடம் உறுதி கூறிவிடுங்கள். இது விஷயத்தில் ஆணையிட்டதை மறக்காதீர்கள். உறுதி கூறினால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அவசியமில்லை என்று சொல்லிக்கொண்டே போன அலிமாவை இடைமறித்த இளஞ்செழியன், தவறு அலிமா, தவறு. வார்த்தையை மீறும் வழக்கம் எனக்கில்லை என்றான். அலிமாவின் குரல் திடமாக ஒலித்தது. பெரிய நன்மைகளை செய்ய சிறிது தவறு செய்வது சாத்திர சம்மதமென்று எனக்கும் யவன அரசகுமாரிக்கும் தமிழ்மொழி பயிலுவித்த வணிகர் பலமுறை சொல்லியிருக்கிறார். சில சமயங்களில் பொய் சொல்வதும் அநீதியாகாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். உங்கள் நாட்டு சாத்திரமெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் என்னை மணக்க மறுத்தால் உங்கள் கதி என்னவாகும் என்பது எனக்கு தெரியும். இறந்த பின்பு நீங்கள் உங்கள் நாட்டுக்கு என்ன உதவியை செய்ய முடியும்? ஆகவே நன்றாக யோசித்து நல்ல முடிவுக்கு வாருங்கள். நாளை காலையில் என்னை சந்தித்ததும் இலியாசு கேட்பான், இரவில் தமிழன் என்ன சொன்னான், எப்படி நடந்து கொண்டான் என்று. நான் மிக இன்பமாக பொழுதை ஓட்டியதாகச் சொல்வேன். நீங்களும் மறுக்காதீர்கள். உங்கள் இதயராணியை ஒரு நாள் நீங்கள் சந்திக்க ஆசைப்பட்டால் கானாவின் இந்த ஏழை ராணியுடன் சில நாட்கள் நீங்கள் சிரித்து விளையாடித்தான் ஆக வேண்டும். இலியாசுவின் கண்களிலும் கானா மக்களின் கண்களிலும் நாம் காதலராக நாடகமாடுவதில் தவறில்லை, பலனுண்டு என்றாள் அலிமா.
என்ன பலன் அலிமா? அரசரைப் போலவே நீங்கள் நடத்தப்படுவீர்கள். உங்கள் மீது எப்பொழுதும் வீரர்கள் ஒரு கண்ணை வைத்திருந்தாலும் உங்களுக்கு பணிந்தே நடப்பார்கள். திருமணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்னும் ஒரு மாதம் வரை திருமணம் இருக்காது. ஏன் அலிமா? சாம்பிராணி பாலை எடுக்கும் காலம் வந்துவிட்டது. அது முடிந்த பிறகுதான் நல்ல காரியங்கள் எதுவும் இந்த நாட்டில் நடக்கும். ஒரு மாதம் இடைவெளி இருக்கிறது. இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் இங்கிருந்து விடுதலை அடைய முடியும். இளஞ்செழியன் ஆழ்ந்து யோசிக்க கண்களை சிறிது மூடினான். அவன் அகக்கண்ணில் அலிமாவின் தன்னலமற்ற தியாகம் பெரிதாக எழுந்து அவன் மனம் பூராவையும் சுற்றி வளைத்து கொண்டது. ஆனால் இத்தனை உதவியை அலிமா எனக்கு ஏன் செய்கிறாள் என்று தன்னைத்தானே ஒரு முறை கேட்டுக்கொண்டான். அவன் உள்ளத்தெழுந்த கேள்வியை கண்டறிந்து விட்டவள் போல அலிமா பதில் சொன்னாள். இத்தனை உதவியை நான் செய்ய முன்வருவது உங்களுக்கு வியப்பாயிருக்கலாம். ஆனால் அதற்கு காரணம் இருக்கிறது. நான் அரபு நாட்டில் பிறந்தேனே தவிர வளர்ந்ததெல்லாம் யவன நாட்டில். யவனரின் அடிமை பெண்ணாக யாருமே என்னை கருதவில்லை. அன்பையெல்லாம் என் மீது அள்ளி கொட்டினார்கள். எந்த அரசகுமாரிக்கு என்னை தோழியாக எண்ணி பழக்கினார்களோ அந்த அரசகுமாரியை தமிழகத்தின் யவனராணி என்றே நாங்களும் அழைத்தோம். யவனராணி என்னை தோழி போல் பாவிக்கவில்லை, சொந்த சகோதரி போல் பாவித்தாள். அவளை விட்டு பிரியவே எனக்கு மனம் வரவில்லை. வேறொரு தமிழ் பெண்ணை எண்ணி என்னைத்தான் வேப்பங்காயாக நினைத்தீர்கள். ஆனால் யவனராணியை மட்டும் நீர் கண்டுவிட்டால் என்று சொல்லி சற்று பேச்சை நிறுத்தினாள். இளஞ்செழியன் புன்முறுவல் செய்தான். ஆனால் பதிலேதும் சொல்லவில்லை. இந்த புன்முறுவலை தவறாக அர்த்தம் செய்து கொண்ட அலிமா உணர்ச்சியுடன் பேசினாள். தமிழக வீரர் இப்பொழுது இகழ்ச்சி நகை புரியலாம். ஆனால் யவனராணியின் மீது கண்கள் ஒரு வினாடி நிலைத்தால் தெரியும். அந்த வசீகர கண்களின் காந்தத்தில் இழுபடாத வாழ்வீரன் உலகத்தில் எவனும் இருக்க முடியாது. அவள் குழல் பத்தரை மாற்று பசும்பொன்னை பழிக்கும். கண்கள் கடல் நீளத்தை கேலி செய்யும். வெண்கழுத்து சங்கின் வெண்மையை பழுப்பாக காட்டும். கன்னங்கள் வெட்கத்திலும் கோபத்திலும் எத்தனை சிவக்கும் தெரியுமா? ஒருவேளை இந்த நகரத்திலிருந்து தப்பி நாம் தமிழகம் சேர்ந்தால், ஆண்டவன் செயலால் ராணி அங்கிருந்தால் அவளை உங்களுக்கு காட்டுகிறேன். அப்புறம் உங்கள் தமிழரசி உங்கள் இதயத்தை விட்டு பறந்து விடுவாள். அது மட்டுமல்ல வீரரே, ஒருவேளை அவள் அரசை நிறுவியிருந்தால் உங்களுக்கு நல்ல பதவியும் கிடைக்கும் என்று அலிமா உறுதி கூறினாள். இளஞ்செழியன் முகத்தில் எத்தனை எத்தனையோ விவரிக்க இயலாத உணர்ச்சிகள் கலந்து தாண்டவமாடின. உள்ளத்தில் ஏதேதோ போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. கிரேக்க சலவை கற்சிலைகளையும் பழிக்கும் யவனராணியின் எழில் முகம் அவன் இதயத்தே எழுந்தது. அவள் நீலமணி கண்கள் அவனை நோக்கி நகைப்பதைப் போன்ற பிரமை ஏற்பட்டது.
உலகத்தில் எந்த பகுதிக்குச் சென்றாலும் என்னை நீங்கள் மறக்க முடியாது படைத்தலைவரே. விதி நம் இருவரையும் பிணைத்திருக்கிறது என்று அவள் மெல்லிய இதழ்கள் அசைந்து பேசுவது போலவும் தோன்றியது படைத்தலைவனுக்கு. எண்ணம் எத்தனை வேகமுடையது! அது எத்தனை தூரத்தை எத்தனை வினாடிகளில் கடக்க முடிகிறது! படைத்தலைவன் இதய கண்களிலே அதோ அந்த பூம்புகாரே தோன்றுகிறது. அதோ கடற்கரையில் கூத்திடும் பரதவரின் கூட்டம். அதோ கேட்கிறதே சுங்கச்சாவடியில் விலை போட்டியிடும் வணிகரின் கூச்சல். அதோ புரண்டு வருகிறது ஒரு பேரலை. அது காலில் தாக்கிவிட்டதே. என்ன தட்டுப்படுகிறது காலில்? அப்பப்பா, இவள் யார்? கலங்கரை விளக்கமே. உன்னால் ஏன் இத்தனை விளக்கம்? எதற்காக உன் நெருப்புச் சுடரொளியை இந்த பொற்பாவை மீது வீசி என் மனத்தை அலைக்கழிக்கிறாய்? சரி சரி, மூர்ச்சையாக கிடக்கிறாள் இவள். சரி, தூக்குகிறேன். அப்பப்பா, இந்த அழகியை தூக்கிக் கொண்டு எப்படி போவேன்? கையில் என்ன அன்னப்பறவையா? ஹிப்பாலஸ், ஹிப்பாலஸ். இப்படி ஏதேதோ காட்சிகள் எண்ணங்கள் எழுந்து ஊசலாடியதால் கடைசியாக உச்சரித்த ஹிப்பாலஸின் பெயரை சற்று இறைந்தே உச்சரித்தான் இளஞ்செழியன். யாரது ஹிப்பாலஸ் என்று அலிமா கேட்ட கேள்வியே படைத்தலைவனை இந்த உலகத்துக்கு இழுத்தது. பூவழகிக்கு அடுத்தபடியாக தன் மனத்தை அத்தனை தூரம் ஆட்கொண்ட அந்த மாயச்சிலையின் சக்தி எத்தனையோ காதங்களுக்கு அப்பாலிருந்தும் தன்னை நிலை தடுமாறச் செய்வதை எண்ணி இளஞ்செழியன் மெல்ல சுயநிலையை பூரணமாக அடைந்து, ஹிப்பாலஸா? அவன்தான் என் நண்பன், வெளியே படுத்திருக்கிறான் என்று சமாளித்தான். பொழுது புலரும் சமயம் நெருங்கிவிட்டதை உணர்ந்த அலிமா அதற்கு மேல் பேச்சை வளர்த்த விரும்பாமல், தமிழக வீரரே, கடைசி முறையாகச் சொல்கிறேன். இலியாசுவின் பயங்கர பராமரிப்பில் தினசரி கை கால்கள் வெட்டப்பட்டு நாக்கு துண்டிக்கப்பட்டு ஆட்கள் சாம்பிராணி காட்டுக்கு அனுப்பப்படும் இந்த கோர பிரதேசத்தில் இருக்க என்னால் முடியவில்லை. நான் வளர்ந்த சூழ்நிலை வேறு, என் மனப்போக்கும் வேறு. இன்னும் சில நாட்கள் நான் இங்கிருந்தால் எனக்கு பைத்தியம் பிடித்துவிடும். இங்கிருந்து தப்ப வழியை பல நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறேன், கிடைக்கவில்லை. கொள்ளைக்காரர்களை பிடித்து கொடுக்க நீங்கள் செய்த தந்திரம் இலியாசுவை நன்றி உள்ளவனாக செய்திருக்கிறது. இதுதான் எனக்கும் சந்தர்ப்பம், உங்களுக்கும் சந்தர்ப்பம். ஆகவே நான் சொல்வதை தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். நாளை காலை இலியாசு உங்களை கேட்பான், என் மகளை மணக்கிறாயா என்று. சரி என்று சொல்லுங்கள். வேறு என்ன வேண்டுமென்றும் கேட்பான். நீங்கள் பிடித்து கொடுத்த கப்பலையும் பிடிக்கப்பட்ட சில அடிமைகளையும் கேளுங்கள் என்று உத்தரவிடும் பாவனையில் திட்டமாக கூறினாள். அடிமைகள் எதற்கு என்று கேட்டான் இளஞ்செழியன் ஆச்சரியத்துடன். கப்பலை ஓட்ட உங்களுக்கு ஆட்கள் வேண்டாமா? வேண்டும். ஆட்கள் திடீரென ஆகாயத்திலிருந்து குதிப்பார்களா? நான் பிடித்து கொடுத்த ஆட்களையே நான் கேட்டால் இலியாசு சந்தேகப்பட மாட்டானா? நீங்கள் பிடித்து கொடுத்த ஆட்களை கேட்க வேண்டாம், உங்கள் ஆட்களை கேளுங்கள்.
எனக்கு ஆட்கள் ஏது? ஏதோ ஐம்பது அறுபது வீரர்கள் உங்களுடன் கரைக்கு வந்ததாக இங்குள்ள படைத்தலைவன் இலியாசுவிடம் சொன்னானே. அவர்கள் அடிமை வர்த்தகர்கள் அல்லவா? யாராயிருந்தாலும் பாதகமில்லை. துடுப்புகளை துழாவ கப்பலை செலுத்த நமக்கு ஆட்கள் தேவை. மற்ற விஷயங்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்ன பார்த்து கொள்ள முடியும்? கப்பலை தலைமை வகித்து நடத்துவேன். என்ன? இளஞ்செழியன் குரலில் ஆச்சரியம் பெரிதாக துணித்தது. என்ன அப்படி ஆச்சரியப்படுகிறீர்கள்? நீல நதியில் எத்தனை கப்பல்களை செலுத்தியிருக்கிறேன். எனக்கு தெரியாத துறைமுகம் எகிப்து நாட்டில் கிடையாது வீரரே. மூசஸ், பெரினிஸ், அடூலிஸ் எல்லா துறைமுகங்களிலும் எனக்கு தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். சுமார் நான்கு வருடங்கள் யவனர் கடற்படை தலைவனான டைபீரியஸ் என்பவன் என்னையும் யவனராணியையும் இந்த துறைமுகங்களுக்கெல்லாம் அழைத்துச் சென்றிருக்கிறான். டைபீரியஸ் மகாவீரன். அவன்தான் ராணிக்கு துணையாக செல்வதாயிருந்தது. கப்பல்களை நடத்துவதிலும் கப்பல் செண்டையிலும் அவனை வெல்ல யாராலும் முடியாது. எனக்கும் ராணிக்கும் அவனே கப்பலோட்டும் பயிற்சியை அளித்திருக்கிறான் என்று விளக்கினாள் அலிமா. எதிர்பாராத சக்திகள் பல தன் வாழ்வை சூழ்வதை அறிந்த இளஞ்செழியன் பலவாறு யோசித்தான். தன்னை சூழ்பவை யவனராணியும் ஹிப்பாலசும் நம்பும் விதியின் கயிறுகளாயிருந்தால் மதியாகிய வாளால் அவற்றை துண்டிக்க தீர்மானம் செய்தான். அத்துடன் கானாவை விட்டு நகர்வதாயிருந்தால் அலிமாவின் உதவியை தவிர வேறு உதவி கிடைப்பது மிகவும் கஷ்டம் என்பதை புரிந்து கொண்ட இளஞ்செழியன் அவள் சொற்படி நடப்பதென்றும் உறுதி செய்து கொண்டான். ஆகவே மறுநாள் இலியாசு அவனை அழைத்து திருமண சம்மதம் கேட்டவுடன் தங்கு தடையில்லாமல் ஒப்புக்கொண்டான். இலியாசுவின் மகிழ்ச்சி எல்லை கடந்தது. இளஞ்செழியனை கிட்ட அழைத்து இறுக அணைத்து கொண்டு, இனி இந்த கானாவே உன்னை சேர்ந்ததென்று நினைத்துக்கொள். எதையும் நீ இங்கு அடையலாம், எங்கும் உலாவலாம். உன் வார்த்தை இங்கு கட்டளை என்று கூறினான். ஒரே நாளில் இத்தனை அன்பு, திருமணம், பதவி எல்லாம் கிடைப்பது நம்ப முடியாததாய் இருந்தது இளஞ்செழியனுக்கு. திடீரென எவனோ முன்பின் தெரியாதவன் வருகிறான். தான் தப்புவதற்காக ஒரு கப்பலை பிடித்து கொடுக்கிறான். இதற்காக அவனுக்கு பெண்ணையா கொடுத்து விடுவான் ஒரு மன்னன்? இலியாசு அப்படி பைத்தியம் பிடித்தவனாகவும் தெரியவில்லையே என்று நினைத்த இளஞ்செழியன் மனத்தில் சந்தேக மேகங்கள் எழுந்து ஊசலாடின. ஏதோ ஆழ்ந்த கருத்துடனேயே இலியாசு தனக்கு ராஜோபச்சாரம் நடத்துகிறான் என்பதை சந்தேகமற உணர்ந்து கொண்டான் சோழர் படையின் உபத்தலைவன். அவன் சந்தேகங்களுக்கு தகுந்த ஆதாரம் அடுத்த சில நாட்களிலேயே கிடைத்ததும் தனக்கு எத்தனை பெரிய படுகுழியை இலியாசு தோண்டி இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டான் இளஞ்செழியன். அத்தியாயம் எழுபது நிறைவுற்றது.